வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah cars பாக்குறவங்களுக்கு இன்னைக்கு ஃபுல்லா ஷாப் வீடியோ போறாங்க. நிறைய வண்டி வந்திருக்கு. நம்ம கொடுத்தா நல்லா போட கொடுப்போம். இன்ஜின் சுத்தமா இருந்தா கொடுப்பேன். சிங்கிள் ஜெயில வந்திருக்குங்க. அந்த ஜெயில வந்து கஸ்டமர் எடுத்துன்னு போயிருக்காரு ஒரு ஃபங்க்ஷனுக்காக. இப்ப நம்மள்ட்ட இன்னொரு ஜெயில வந்து not not six fancy நம்மளோட சிங்கிள் ஓனர் ஜெயில வந்திருக்கு. Bismillah cars இருக்கிற இடம் Vellore to tiruvannamalai போற Santhavasal. லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் இருக்கு. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய், ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில இருந்து அஞ்சரை லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்க வண்டி வீடியோ போடுறேன். எல்லாமே பாருங்க. ஷாப் வீடியோ தான். ஷாப் வீடியோ போட்டு நான் பாஞ்சு நாள் ஆகுது. ரொம்ப வண்டி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டப்பமா சுத்தமா இருக்கிற வண்டி தான் நிக்க வைக்கிறேன். சுத்தம் இல்லாத வண்டி எத்தனை வர மாட்டேன். ஆயில் அடிக்கிற வண்டி ஆபீஸ்ல வராதுங்க. ஆயில் அடிக்கக்கூடாது, ஸ்டிக்கர் ஆயில் அடிக்கக்கூடாது, அந்த வண்டி கொடுக்க மாட்டேன். ஜெயில வந்திருக்கு. அடுத்தது சிங்கிள் ஓனர்ல பாருங்க, ஐ டுவெண்ட்டி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க தான். ஜெயிலும் சிங்கிள் ஓனர் தான், ஐ டுவெண்ட்டி அண்ட் சிங்கிள் ஓனர் தான். அடுத்து டாடா மான்சா சிங்கிள் ஓனர்ல டாடா மான்சா ஒன்று வந்திருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா ரெனால்டு டஸ்டர் வந்திருக்குங்க. Top variant, top and top, ஆறு கீர் வந்துடும். இதுவும் பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர். இந்த வண்டிலாம் புதுசா வந்திருக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா என்ஜாய் வந்திருக்கு. இதுவும் சிங்கிள் ஓனர், ஒரு ஓனர் வண்டிங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா டாடா விஸ்டா இருக்கு. டாடா விஸ்டா ரெண்டு ஓனர், இதுவும் சூப்பரா இருக்கு லோ பட்ஜெட்ல. அதிகமா ஆல்டோ இருக்குங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டு ஓனர்ல லோ பட்ஜெட்ல இருக்கு. இப்ப எல்லா வண்டியும் காமிக்கிறேன். கொடுத்தா நல்ல போல கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். இந்த என்ஜாய் பாருங்க, இதுவும் சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பதினாலு, Ranipet registration, single owner. நாளைக்கு இது வீடியோ தனியா வரும். இப்ப ஷாப் வீடியோல இருக்கிறது எல்லாமே காமிக்கிறேன். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். பழைய வண்டிக்கு எதுவுமே இருக்காது. ஒரு மாசத்துக்கு முன்ன இந்த இடத்துல இருபத்தி ஆறு வண்டிக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறமா பாஞ்சு நாளைக்கு ஒரு டைம் இருபது வண்டி ஒரு வீடியோ பிடிச்சேன். மொத்தமே வண்டி சோல்ட் அவுட். நாற்பத்தி ஏழு வண்டி கொடுத்துட்டாங்க போன மாசம் மட்டும். இப்ப கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்கறதுனால தான் நம்ம குத்துனே இருக்கோம். இப்ப உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு வண்டி பத்து வண்டிக்கு வீடியோ போடுவேன். எல்லாம் பாருங்க, ஆயில் போக தரையாது. லோ பட்ஜெட்ல கொடுத்தாலும் நல்ல பொருள் கொடுப்போம். ஸ்டிக்கர் ஆயில் அடிக்க ஸ்டாப்பா இருக்கணும். இந்த ஜெயிலோ பாருங்க, Mahindra Xylo T N twenty B L triple zero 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 six number, ஒரே நம்பர், நம்பர் ஆறு. வண்டி தெளிவா இருக்கு. A C, power steering, power shutter lock, A B S brake எல்லாம் வேணும். அலாயில் வந்துடும், பேக் வைப்பர் வந்துடும். E eight top model, single owner, own board vehicle, E eight வந்திருக்கு. சூப்பராக இருக்கும். இ எயிட் வந்து வருஷத்துக்கு ரெண்டு வண்டி தான் நான் கொடுக்குறேன். E eight, E four, D ஃபோர்லாம் நிறைய வண்டி கொடுத்துருவேன். இ எயிட் எப்பனா ஒன்று தான் வரும். இ எயிட் அது வேறன்ட்டே வேற, சூப்பரா இருக்குங்க. ஒரே ஓனர்ல இருக்கு, பக்கா கண்டிஷனு. இன்ஜினை காமிக்கிறாங்க எல்லாமே. இப்போ உங்களுக்கு ரேட்டை சொல்லிடுறேன். அடுத்த வீடியோ வந்து இன்ஜினும் இன்டீரியரும் காட்டுறேன். இப்போ ரேட்டை சொல்லிடுறேன் பாத்துங்க. அடுத்தது இன்ஜினை காமிக்கிறேன், ஃபுல்லா பாத்துங்க. சிங்கிள் ஓனரு, பக்கா கண்டிஷனு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு ரெஜிஸ்ட்ரேஷனு, பக்காவா இருக்குங்க. Full option. இந்த வண்டிலாம் இன்னைக்கு வந்து இ எயிட்லாம் அலாய் நாலு டயர் புது டயரோட ஒன்னு இருபத்தி ஆறு தான். ஒன்னு இருபத்தி ரெண்டு ஒன்னு இருபத்தி ரெண்டு ஓடிக்கு டீசல் வண்டி, ஈகல் இன்ஜினு. கஸ்டமர் கேட்டது வேறங்க. என் சப்ஸ்கிரைபர் நான் பண்ணி தருவேன். கஸ்டமர் வந்து அஞ்சு எழுபது அஞ்சு ஐம்பது சொல்லிருக்காரு. நான் வாங்க அஞ்சு லட்சத்தை உடச்சு முன்ன பின்ன வாங்கி தரேன். ஒரு நாலு தொண்ணூறு நாலு எண்பத்தஞ்சு வரைக்கும் வாங்கி தரேன். சிங்கிள் ஓனரு, பக்கா கண்டிஷனு. இந்த மாதிரி வண்டி கிடைக்காது. பேல் ஒயிட்டு லட்சத்துல ஒரு வண்டி தான். சிங்கிள் ஓனர்ல இ எயிட் வரும். E eight top end model, number ஆறு, சூப்பரா இருக்கு வண்டி. அடுத்தது பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு ஐ டுவெண்ட்டி, ஐ டுவெண்ட்டில A C power steering power window with remote key, மூணு கீ இருக்குதுக்கு. டாப் வேரியன்ட் தான், ஆறு கீர் வண்டி. மைலேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இருபத்தி நாலு கொடுக்கும். மைலேஜ் நல்லா கொடுக்குது. வண்டி செம்மையா இருக்கு. நிறைய பேர் வந்து ஐ டுவெண்ட்டி இருக்குன்னு போன வாரமா காமிச்சேன். அதுல கேட்டீங்க நிறைய பேர். புக்கு இன்னைக்கு தான் என் கைக்கு வந்துச்சு. புக்கு வந்தாதான் நம்ம வீடியோ போடுவோம். சூப்பரா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரே ஓனரு. கஸ்டமர் கேர்லாம் விடுங்க, நாலு முப்பது கேக்குறாரு. நாளை உடச்சு வாங்கி தரேன். வண்டி பக்காவா இருக்கும். இந்த வண்டிலாம் இன்னைக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு மேலதான் வித்துனுக்காங்க. ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் பாருங்க. மூணு ஓனர் வண்டி நாலரை லட்சம் ரூபாய் போடுறாங்க. நான் ஒரு ஓனர் தரேன். சிங்கிள் ஓனர்ல பக்கா கண்டிஷனு. இதுவும் இன்ஜின் இன்டீரியர் எல்லாம் காட்டுறேன், பாத்துங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா டாடா மான்சா சூப்பரா இருக்குங்க. மான்சா எவ்வளவு கொடுத்துருக்கேன், அதுல ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு பதினொன்னு அப்படிதான் கொடுத்துருக்கேன். இது ரெண்டாயிரத்தி பதினாலு லாஸ்ட், ரெண்டாயிரத்தி பதினாலு லாஸ்ட், சிங்கிள் ஓனர், தொண்ணூத்தஞ்சு ஜீரோ அஞ்சு ஃபேன்சி நம்பரோட இருக்கு. Pearl white, A C power steering power window central lock A B S brake. இதுவும் டாப் வேரியன்ட் தான். எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டிங்க தான். ஒரு குவாட்ரா ஜெட் இன்ஜின், சூப்பரா மைலேஜ் இருபத்தி ரெண்டு கொடுக்கும். ஒரு செடான் டைப்ல நல்ல வண்டி. டாடா மான்சா எவ்வளவு கொடுத்துருக்கேன். இப்போ போன ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒண்ணு போயிடுச்சுங்க. ரெண்டு ஏவி கொடுத்தேன் நான். ஷோரூம் கண்டிஷன்ல கொடுத்தேன். அதே ஈக்குவல்ல இருக்கு. பக்கா கண்டிஷனுங்க. வண்டிக்கார் வந்து மூணே கால் கேட்கறாரு, மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாரு. மூணு லட்சம் ரூபாய் இல்ல ரெண்டு தொண்ணூறு வாங்கி தரேன். சிங்கிள் ஓனர்ல இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. ஏசி எல்லாம் ஒர்க்கிங் தான். ஏசி இல்லாம வண்டி கொடுக்க மாட்டேன். இது பாருங்க, ரெண்டாயிரத்தி பாஞ்சு ரெண்டாயிரத்தி பாஞ்சு ரெனால்ட் டஸ்டரு, ஆறரை லட்சம் ரூபாய் கீழே இந்த வண்டி இல்ல. நீங்க ஃபுல்லா சர்ச் பண்ணி பாருங்க, ஆறு லட்சத்துக்கு கீழே போட மாட்டாங்க இந்த வண்டியை. ஏன்னா டாப் ரெண்டு ஒரிஜினல் பெயிண்ட் பக்கவா இருக்கு. நாலு டயருமே அலாய்வில வந்துடும், எல்லாமே வந்துருங்க. ஆறு கீர் வண்டி, ஆறு கீரும் வந்துடும். மைலேஜ் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கொடுக்குது, கன்ஃபார்மா இருபத்தி மூணு கொடுக்குது. ஸ்டிக்கத்தை ஆயில் அடிக்கல. ஏன்னா இது ஆயில் ஊத்துறது அதுதான், எல்லாம் ஸ்டிக்கும் அதேதான், ரெண்டுமே டூ இன் ஒன் ஒன்னு. இது இதுல ஆயில் அடிக்கல, பக்கா condition. Number double two double six. எல்லா வண்டியிலும் ஃபேன்சி நம்பர் தான், டபுள் டூ டபுள் சிக்ஸ். லேட்டா போட்டாலும் லேட்டஸ்டா போடுவோம். நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். ஒரு பத்து நாளைக்கு நான் சரியா வீடியோ போடல, சுத்தமான பொருளை மட்டும் உள்ள என்ட்ரி பண்ணேன். இது அந்த சைடு பாருங்க, ஃபுல்லா காலியா இருக்கும். ஏன்னா சரியில்லை, வண்டிங்க வந்தது சரியில்லை. சரியில்லாத வண்டியெல்லாம் நான் திருப்பி அனுப்பிச்சிட்டேன். பக்காவா ஃபுல்லாவே காலியா இருக்கு பாருங்க. ஏன்னா நம்ம தரத்து சுத்தமா கொடுக்கணும். இந்த லைன் தான் நிக்குது, இன்னும் அந்த லைன் இல்லைன்னா பத்து வண்டி சேர்ந்து நிக்கும். தரம் இல்லைன்னா நான் நிக்க வைக்க மாட்டேன். Super condition Renault Duster military green கலருங்க. கலரே சூப்பரா இருக்கும், ஒரிஜினல் பெயிண்ட், வண்டி தெளிவா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பாஞ்சு, இதுவும் சிங்கிள் ஓனரு. கஸ்டமர் எல்லாம் விடுங்க. அவரா எப்படி பார்த்தாலும் அஞ்சு எழுபது இருக்குன்னு கேட்டிருந்தாரு. நான் ஒரு அஞ்சு இருபது, அஞ்சு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு முடிச்சு தரேன். ஒரே ஓனர், டாப் வேரியன்ட், டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி ஓடி இருக்கிறது கம்பெனி சர்வீஸ் ஒண்ணு பத்து ஓடி இருக்கு. ஒரு டாப் வேரியன்ட் வண்டி சூப்பரா இருக்கு, அதுவும் பாருங்க. அடுத்தது டாடா விஸ்டா. டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டு ஓனரு. இது உள்ளெல்லாம் பாத்தீங்கன்னா லெதர் ஷீட் ஒர்க் போட்டிருப்பாங்க, பக்காவா இருக்கும் வண்டி, சூப்பரா இருக்கும். இதுவும் நம்பர் ஃபேன்சி நம்பர், தஞ்சாவூர் வண்டி, நம்பர் ஃபேன்சி நம்பர் எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு, எல்லாமே ஃபேன்சி நம்பர் வண்டிக்கு தான் வந்து. இதுவும் டாப்பா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டு ஓனரு, ரெண்டு இருபத்தஞ்சு, ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். Quadra jet, A C full cooling, top ரெண்டு லிமிடெட் வெர்ஷன் வண்டி.
டாப் வேரியன்ட்ல ஃபுல் ஆப்ஷனு, பேக்ல இருக்கிற வைப்பரு, பேக்ல வேற லுக் வரும். லிமிடெட் வெர்ஷன் வண்டி சூப்பரா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்டோங்க, லோ பட்ஜெட் ஒன்னு எழுபது, ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வாங்கி தரேன். ஃபைனலா ஒன்னு எழுபதாயிரம் ரூபாய் இது வரும். வண்டி பாருங்க, சூப்பரா இருக்கும். ஏசி பவர் ஸ்டீரிங் வந்துடும், ஏசி ஃபுல் கூலிங்க, நாலு டயர் புது டயரு, ஒரு லோ பட்ஜெட் ரெண்டாயிரத்தி பதினொன்னு லாஸ்ட், ரெண்டு ஓனரு. கஸ்டமர் நான் சொல்லு வீடியோ போட்டிருந்தேன் ஒன்னு எண்பத்தஞ்சு, எனக்கு ஆஃபர் பிரைஸ் தான் ஒன்னு எழுபது, ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். கொடுத்தா நல்லா பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டேன். ஒரு பக்கா கண்டிஷன் இருக்க வண்டி, இதுவும் வீடியோல இருக்கு. இதை இன்னைக்கு நான் வீடியோ பிடிக்கிறேன். ரெண்டு நாள் இன்னைக்கு நான் திங்காம பிடிக்கிறேன். செவ்வாய் புதன் வியாழனுக்குள்ள இந்த மொத்த வண்டியும் சேல் ஆயிரும். என்கிட்ட நிக்காதுங்க, கொடுக்கறதுக்கு சீக்கிரமா ஓ- ஓடிடும். திருப்பணம் வந்து நான் திருப்பணம் இந்த மாதிரி நல்ல வண்டிங்கெல்லாம் கஸ்டமரை பிடிச்சி நல்ல வண்டிங்க திருப்பணம் நிக்க வச்சு வீடியோ பிடிப்பேன். அது பத்து நாள் ஆயிரும், அதுக்குள்ள இந்த வண்டிங்க நிக்காது, கொடுத்துருவேன். ஏன்னா இன்னைக்கு கொடுத்து கொடுக்குற பிரைஸ் பெஸ்ட் பிரைஸாக சொல்றேன். ஏன்னா இந்த மாதிரி டஸ்டர்லாம் வந்து நீங்க ஆறு லட்ச ரூபாய்க்கு மேல வச்சாதான் இந்த வண்டி கிடைக்கும். ஆறு லட்ச ரூபாய்க்கு கீழே இந்த மாதிரி தெளிவு கிடைக்காது. நீங்க சர்ச் கூட பண்ணி பாருங்க. குப்பை வண்டி மூணு ஓனர் வண்டியே அஞ்சரை லட்சம் சொல்றாங்க. நான் உங்களுக்கு அஞ்சே கால் வரைக்கும் பண்ணி தரேன் இன்னைக்கு. அது சிங்கிள் ஓனர் வண்டி. அதே மாதிரி என்ஜாய் வந்திருக்கு நம்மள்ட்ட, அதுவும் சிங்கிள் ஓனர். அது டீட்டெயில் நாளைக்கு வரும். இப்போ இதுவே எனக்கு டைம் ஆயிரும். இப்போ இன்ஜினோட இது எல்லாமே வீடியோ காமிக்கிறேன். கொடுக்குற போது சுத்தமா இருக்கும். ஃபுல்லா வீடியோ பாருங்க, அரை மணி நேரத்துக்கு மேல இருக்கும் வீடியோ. ஏன்னா நம்ம எல்லாமே தெளிவா காமிக்கிறோன்னு இப்போ இன்ஜினை காமிக்கிற ஒரு ஒரு வண்டியா பாத்துங்க. ஃபர்ஸ்ட் வண்டியா காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நாளே நாளைக்குமே இது சேல் ஆயிரும். இந்த ஸ்டிக் எடுத்தாச்சு. ஸ்டிக் எடுத்துட்டு ரேடியேட்டர் மூடி ஓபன் பண்ணிட்டேன். ஒரு தெளிவா ஆயில் அடிக்காதுங்க. உங்க ஊர்ல போய் பாருங்க, நான் கொடுக்குற வண்டி ஆயில் அடிக்காது. ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி, ஆயில் புது ஆயிலோட இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி டாப்பா இருக்குங்க. வாங்க நேரில் வாங்க, அவ்வளவு தெளிவா இருக்கு. இந்த இன்ஜினை காமிக்கிறேன் பாத்துங்க. பாருங்க, ரேடியேட்டர் சர்க்குலேஷன் பாருங்க, சுத்தமா இருக்கும். ஆயில் போக தள்ளாது. தள்ளுற வண்டி பிஸ்மில்லா காசுல எப்பவுமே வராது. இந்த கை வைக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுவா பண்ணுவா. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்க கூடாது. இப்ப பாருங்க, ஆயிலோ எதுவுமே அடிக்காது. அடிக்கிற வண்டி என்னைக்குமே என்கிட்ட வராதுங்க. ஆ ரேஸ் பண்ணுவா. ஆயில் அடிக்காது, சுத்தமா இருக்கும். இங்க காமிப்பா. இத பாருங்க, சர்க்குலேஷன் தெளிவா இருக்கு. ரேஸ் பண்ணுவா. ரேடியேட்டர் காமிப்பா. ரேஸ் பண்ணுவா. சுத்தமா இருக்குங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டோம். Single owner, top variant, miss பண்ணாதீங்க. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு பண்ணி தரேன் வாங்க. வண்டி கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. சுத்தமா இருக்கு பாருங்க. ஒரு தெளிவான வண்டி, நம்பர் ஃபேன்சி நம்பரு, நாலு டயர் புது டயர். இந்த மாதிரி வண்டிலாம் திருப்பணும்னா ஒரு வருஷம் வெயிட் பண்ணோம். நம்மள்ட்ட கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். இதுக்கு சீட் கவர் கூட நான் மாத்தலங்க. ஏன்னா கம்பெனி ஷீட்டே ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. இப்ப பாருங்க, இந்த டிசைன் தான் அந்த ஷீட்டா இருக்கும். அந்த மேட்சிங்லாம் நம்ம வெளியே கிடைக்கிட்டோமோ அது மாதிரி கிடைக்காது. ஷோரூம்ல கொடுக்கட்டோமோ மட்டும் தான் இந்த மாதிரி ஜைலோன்னு பிரிண்டோட வர்றது. கம்பெனி ஷீட்டு சுத்தமா இருக்கு. டாப் மாடலுங்க, வேற லெவல்ல இருக்கு. செட்டுலாம் நல்லா ஒர்க்கிங், கம்பெனி செட்டே வந்துடும். ஒன்னு இருபத்தி ரெண்டு ஓடிக்குங்க கிலோமீட்டர், நீட்டா இருக்கு.
நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. அது ஷாப் வீடியோவோ சிங்கிள் வீடியோ எல்லாமே தெளிவா காமிக்கணும். சும்மா ஃப்ரண்ட்ல மட்டும் காமிச்சிட்டு ஓடுற ஆள் நம்ம இல்ல, சுத்தமா காமிச்சிருவோம். அதை பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் ஒரு சைடாவது உங்களுக்கு நாங்க சுத்தமா காமிச்சிருவேன். இதை பாருங்க, தெரியுதுங்களா? தெளிவு, அந்த பஞ்சிங் ஒரிஜினாலிட்டி பஞ்சிங்கோட தெளிவா இருக்கு. Bismillah Carsல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். ஒரு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நல்லா இருக்கு. மிஸ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வண்டி திருப்பணம் வரதுக்கு ரொம்ப ரேர் ஆகும். சிங்கிள் ஓனரு, டாப் மாடலு, ஆனா ரொம்ப நெகோசியபிள் ஆகாதுங்க. நான் சொல்லியிருக்க ரேட்ல கொஞ்சம் தான் நான் பண்ண முடியும். ஏன்னா நம்மளே குறைச்சிட்டோம். இதை பாருங்க, இதுக்கு டாப் ரெண்டுக்கு எப்படி வந்து பாருங்க, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் பண்ணி வண்டி சூப்பரா வச்சிருக்காங்க. இந்த பேக் சைடு காமிக்கிறேன். இ எயிட்னாலே உங்களுக்கு எல்லாமே வந்துடும், அலாய்வில் வந்துடும், எல்லாம் பக்கா கண்டிஷனா இருக்கும் எல்லாமே. இந்த குரோம் அதை பாருங்க, அந்த இது ஹேண்டில் ஓபன் பண்றதுலாம் குரோம் வச்சு வரும். டாப்பா நீட்டா இருக்கு. இந்த பேக் சைடும் பாருங்க, சுத்தமா இருக்கிற வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வண்டி கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். நல்ல வண்டி, எவ்வளவு சீக்கிரம் வரீங்களோ அவ்வளவு சீக்கிரம் வந்துங்க. என்கிட்ட இந்த வண்டி நிக்காது, உடனே வித்துருவேன். ஏன்னா ஒரு தெளிவான வண்டி, கால் பண்ணிட்டு வாங்க. டயர் பாருங்க, சூப்பரா இருக்கும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சிங்கிள் ஓனர், ஒரே ஓனரு, டாப் வேரியன்ட், மிஸ் பண்ணாதீங்க. இந்த பாருங்க, ஐ டுவெண்ட்டி சொன்னாங்களே, இப்ப இன்ஜினை காமிக்கிறேன். வேற லெவலுங்க. டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி இல்லைங்க. கம்மி ரேட் ஒன்று பெட்ரோல் வண்டி நினைச்சு போறீங்க, டீசல் வண்டி கொடுக்குறேன். சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பதினாலு, ஆயில் எல்லாம் பக்காவா இருக்கு. ஆயில் சர்வீஸும் பண்ணிருக்காங்க. வண்டி தெளிவா இருக்கு. இதை பாருங்க, கிட்ட இருந்தோம்ல, வண்டி இன்ஜின் சுத்தமா இருக்குங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க கூடாது. என்ன பார்த்துக்க ரேட் பாருங்க. நான் கை வைக்கிறேன், ரேஸ் பண்ணு. டீசல் வண்டி மைலேஜ் இருபத்தி நாலு கொடுக்கும். ஆறு கிரி வண்டி மைலேஜ் எல்லாம் கொடுக்குங்க. இது இன்னொரு ஆள் வைக்கிறேன், இதை பாத்துங்க, ஸ்டிக் பாத்துங்க, ரேஸ் பண்ணுமா. ஆயில் அடிக்காது, அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டேன். ரேட் ரேட் பக்கா கண்டிஷனுங்க, ஒரு ஷோரூம் கண்டிஷனு, டாப் ரெண்டு, மிஸ் பண்ணாதீங்க. வண்டி பாருங்க, டாப்பா இருக்கு பாருங்க. சிங்கிள் ஓனர், ஃபுல் ஆப்ஷனு, வண்டி செம லுக்கு. நீங்க எங்க கேட்டாலும் நாலரை லட்சத்துக்கு கீழே இந்த வண்டி கிடைக்காது. நான் உங்களுக்கு தரேங்க நாலு லட்சத்தை உடைச்சு. சுத்தமா இருக்கிற வண்டி, ஒரு தெளிவான வண்டிங்க, பக்கா கண்டிஷனு, நீட்டா இருக்கு. கொஞ்சம் தான் நாலு லட்சத்தை உடைச்சு நெகோசியபிள் ஆகும், ரொம்ப ஆகாது. பாருங்க, மூணு நிமிடம் இருக்கு. சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். A C, power steering, power window எல்லாம் டாப் ரெண்டு செட்டு பாருங்க, கம்பெனி செட்டு. ஆறு கீர் வண்டி, நல்ல மைலேஜ். ஐ டுவெண்ட்டி போட்டு நான் ஒன்றரை வருஷம் ஆகுது. இந்த மாதிரி வண்டி போட்டு ஒன்றரை வருஷம் ஆகுது. ஒன்றரை வருஷத்துக்கு மேல வந்திருக்கிறது தெளிவான வண்டி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கக்கூடாது. என்ன பொறுத்த ஷாப் நம்ம தெளிவா காமிச்சிருவோம். சுத்தமா இருக்கிற வண்டி. இதை ரப்பர் பிச்சு காட்டுறேன், அதுவும் பாத்துருங்க. அந்த ஒரிஜினாலிட்டி பக்காவா இருக்குங்க. அந்த பஞ்சிங்கோட ஒரு தெளிவா இருக்கு. ஒரிஜினாலிட்டி கம்பெனி சர்வீஸ் வண்டி, எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பக்காவா இருக்கு. ஒரு சரியான வண்டிங்க. திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனரு. யாருமே இந்த ரேட் கொடுக்க மாட்டாங்க. நேர்ல வந்து பாருங்க. ஒரு தெளிவான வண்டி, டீலர் ரேட்டோட உடச்சி நீங்க போட்டிருக்கேன். ஒரு பக்கா கண்டிஷன் இருக்க வண்டி, சுத்தமா இருக்கு பாருங்க. இந்த பேக் சைடும் காமிக்கிறேன்.
எல்லாமே தெளிவா இருக்குங்க. தெளிவு இல்லைன்னா நம்மள்ட்ட வராது. டாப் ஸ்டிக்கர்லாம் ஒட்டி டயர் பாருங்க, டயரும் தெளிவா இருக்கும். வண்டி பக்கா கண்டிஷனுங்க, நீட் அண்ட் குவாலிட்டி. மிஸ் பண்ணீங்கன்னா அந்த வண்டி சோல்ட் ஆயிரும். நேரில் வந்து பாருங்க, உடனே எடுத்துருங்க. இதை நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இந்த வீடியோ பார்ப்பாங்க, பார்த்தோன்னா வருவாங்க. டாப் வேரியன்ட் வண்டி சூப்பராக இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு. கோட்ரா ஜெட்டுங்க, டாடா மான்சா சூப்பரா இருக்குங்க. ரேடியேட்டர் மூடி எல்லாமே ஓபன் பண்ணியாச்சு. தெளிவான வண்டி, கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். இந்த காமிக்கிற மாதிரி ரேடியேட்டர் பா ரேஸ் பண்ணு, கொடுத்தா நல்ல பொருளுங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். ரேடியேட்டர் சர்க்கஸ்ல இருந்து எல்லாமே தெளிவா இருக்கணும். இந்த கை வச்சு காட்டுறேன், அதுவும் பாத்துருங்க, சுத்தமா இருக்கணுங்க. ரேஸ் பண்ணுவா, ஆயில் போக அடிக்காது, அடிக்கிற வண்டி ஆபீஸ்க்கு வராது. இந்த பாருங்க, இன்னொரு கை வைக்கிறேன், ரேஸ் பண்ணுவா, பக்கா கண்டிஷனுங்க, சுத்தமா இருக்கிற வண்டி, ஒரு தெளிவான வண்டி. இந்த வண்டி நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலு டிசைருக்கு போனீங்கன்னா அஞ்சரை லட்ச ரூபாய் நீங்க கேட்கணும். அதுக்கு தாராளமா பாதி ரேட்டுக்கு இந்த வண்டி எடுத்துன்னு போயிடலாம். சுத்தமான வண்டி, இன்டீரியர் காட்டுறேன் பாத்துங்க. நாலு டயர் புது டயருங்க, வண்டி தெளிவா இருக்கும். பிராண்டட் டயர்ல இருந்து வண்டி பாருங்க, என்ன குவாலிட்டியில இருக்கு பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், இல்ல நான் கொடுக்க மாட்டேன். ஒரு ஃபேன்சி நம்பரோட தெளிவான வண்டி, தொண்ணூத்தஞ்சு ஜீரோ அஞ்சு வண்டி பாருங்க. ஹெட்லைட் எல்லாம் புதுசு, பெஸ்ட் பிரைஸ் பண்ணி தரேங்க. இந்த ரேட் எல்லாம் இன்னைக்கு மூணாயிரம் ரூபாய்க்கு வித்துன்னு இருக்காங்க. நல்லா பார்த்திருப்பீங்க. சிங்கிள் ஓனர் இல்ல, ரெண்டு ஓனரே ஓடுது. நான் கொடுக்குற ரேட் பாருங்க. நான் சொல்றது தெளிவான வண்டி. குப்பை வண்டியை நம்ம வீடியோ போட மாட்டோம், அந்த பக்கமே நம்ம போக மாட்டோம். ஒரு தெளிவா இருக்கணும். இதை பாருங்க, உள்ள பாருங்க, செட்டுல எல்லாமே ஒர்க்கிங்கு. வண்டி டாப்பா இருக்கு. தொண்ணூத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு வண்டி நீட்டா இருக்குது பாருங்க. டாப் கூட கிளீனா இருக்கு. டேஷ்போர்டு பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி சுத்தமா இருக்கிற வண்டி. வாங்க, மூணே காலுக்கு கீழே உடச்சு நான் என்ன பண்ணி தரேன். ஒரு நல்லா நீட்டா தெளிவா இருக்கு, ஒரிஜினாலிட்டி இருக்கு. இருங்க, பஞ்சிங்க பாத்துடலாம் இருக்கான்னு. அது என்னத்துக்கு காட்டலன்னு ஒரிஜினல் பஞ்சிங்கோட எல்லாமே இருக்குங்க, தெளிவா இருக்கு. சிங்கிள் ஓனர், ஒரு தெளிவான வண்டி. இது பேக் சைடு பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்பேன். ஒரு தெளிவா இருக்கு, நேரில் வாங்க. நாலு டயர் புது டயரு, நீட்டா இருக்க வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. Bismillah Carsல ஒரு தெளிவா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கும். Bismillah cars இருக்கிற இடம் Vellore to tiruvannamalai road, Santhavasal. நேர்ல வந்து பாருங்க. ஒரு தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷனுக்கு, மிஸ் பண்ணாதீங்க. டஸ்டரு இதுல என்னென்ன ஒரு ஸ்பெஷல்னா ஆயில் ஊத்துறது அதுதான், ஸ்டிக்கும் அதேதான். அதனால நம்ம ஃபுல்லா காமிக்கிறேன், ஆனா ஆயில் அடிக்காது. ரேடியேட்டர் மூடி ஓபன் பண்ணியாச்சு, பக்கா கண்டிஷனுங்க. இதை காமிக்கிறேன் பாருங்க. ரேஸ் பண்ணுவா பாருங்க, தெளிவா ஒரு ஒரிஜினாலிட்டி பக்காவா இருக்கு பாருங்க. ஒரிஜினாலிட்டி ரேடியேட்டர் காமிப்பா. ஒரு தெளிவான வண்டி, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இது கூட நமக்கு எடுத்து காமிக்க பாருங்க. ஆனா அதுல கை விரல் வச்சு காமிக்க முடியாது, ஏன்னா ஹோல்ஸ் பெருசு. அதனால நம்ம அப்படி காமிக்கிறோம். தெளிவா இருக்குங்க. அதை ரேஸ் பண்ணுப்பா தெளிவா அதை பாருங்க. பக்கா கண்டிஷன். கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டேன். ரேஸ் பண்ணுமா. இந்த மாதிரி கை வச்சு காமிக்கிறது தெளிவா ஆயில் எதுவுமே அடிக்காதுங்க. பக்கா கண்டிஷனுங்க. சுத்தமா இருக்க வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. டஸ்டர்ல சூப்பர் கலருங்க இது. மிலிட்ரி கிரீன் கலரு சூப்பரா இருக்கும். Double two double six fancy number, single owner. ஒரு தெளிவான வண்டி, ரெண்டாயிரத்தி பாஞ்சு, எல்லாமே கரண்ட்ல இருக்க வண்டி, தெளிவா இருக்கு. டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டியில இருக்க வண்டி சுத்தமா இருக்குங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சூப்பரான வண்டி, ஒரே ஓனரு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bismillah cars பெஸ்டா கொடுப்பாங்க. WhatsApp group triple nine double four double nine six four eight அந்த குரூப்ல போட்டு ஆயினு சேர்ந்துங்க. வாட்ஸ்அப் குரூப்ல சேருங்க. திருப்பணம் குரூப்ஸ் ஓபன் பண்ணிருக்கேன், சேர்த்துன்னு வரேன். தெளிவான வண்டி. டயர் பாருங்க, டயரும் சூப்பரா இருக்கும். பலூன் டயரு, ஒரு ஆறு கீரு, நல்ல மைலேஜ் கொடுக்குங்க. சுத்தமா இருக்கும் வண்டி, நீட்டா இருக்கு. ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டி, பக்கா கண்டிஷனுங்க. செட்டு பாருங்க, டச் ஸ்கிரீன் வந்துடும். தெளிவா இருக்கு பாருங்க. ஒரு தெளிவான வண்டி, ஆறு கீரை வந்துடும். டச் ஸ்கிரீன் நைன் நைன் இன்ச்சஸ்ல போட்டிருக்காங்க. பக்கா கண்டிஷன். சீட்லாம் பாருங்க, அந்த மிலிட்ரி கலர் கரெக்டா கம்பெனி சீட்டோட சிங்கிள் ஓனர்ல இருக்கு. ஒரு தெளிவா மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி சீக்கிரம் சொல்லிட்டாலும் நாளைக்குள்ள வண்டி இருக்குமான்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு வீடியோ போட்டிருக்கேன், நாளைக்கே வித்தாலும் தரோம். அவ்வளவு தெளிவா இருக்கு. அந்த பஞ்சிங் பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி, ஒரிஜினல் பெயிண்ட்னா ஒரிஜினாலிட்டி இருக்கணும். டபுள் ஹேர் பேக் வந்துடும். எஸ்ஆர்எஸ் ஹேர் பேக் பாருங்க, ரெண்டு ஹேர் பேக் வந்துடும். டாப் வேரியண்ட்டுங்க. அஞ்சே கால் சொல்லிருக்காரு, வாங்க நான் பண்ணி தரேன். அவர் சொன்னது அஞ்சு எழுபது, நான் கம்மி பண்ணி வாங்கி தரேன். அஞ்சே காலுக்கு முடிச்சு தரேன். சுத்தமா இருக்கு. ஆறு லட்சம் ரூபாய் கீழே தமிழ்நாட்டுல இந்த வண்டியை நீங்க பார்க்க முடியாது. சர்ச் பண்ணிட்டு கூட வாங்க, பத்து கடை தேடிட்டு கூட வாங்க. ஒரிஜினாலிட்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, சுத்தமா இருக்கிற வண்டியை சொல்றேன். ஒரு தெளிவா இருக்கு. எக்ஸியூ டைப் இது, பக்கா கண்டிஷன் இருக்கும், பக்காவா இருக்குங்க. அந்த பேக் சைடும் பாருங்க, பேக் வைப்பரோட எல்லாமே வந்துடும். செம்ம லுக். நான் நடக்கிறத அப்படியே தெரிஞ்சு பாருங்க, தெரியுதுங்களா? ஏன்னா அந்த ஒரிஜினாலிட்டி என்ன குவாலிட்டின்னு பேர் சும்மா சும்மா வைக்கிறது இல்ல. ஜனங்களா எனக்கு கொடுத்தது கொடுத்து வண்டி எத்தனையோ பேர் எத்தனை போறாங்க. மாசம் நாற்பது வண்டி தான் விற்கிறோம். நாற்பது வண்டி வித்தாலும் தெளிவா விற்போம், சரிங்களா? கொடுக்குற பொருள் சுத்தமா விடணுங்க. ஒரு தெளிவான வண்டி பேசி வாங்கி தரேன். ஒரு பக்கா கண்டிஷன் இருக்கு, நீட்டா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. சீக்கிரம் சொல்லிட்டாயிரும், நேர்ல வந்து பாருங்க. போட்டா ஜெட்டுங்க. இன்னைக்கு லோ பட்ஜெட்ல ஃபுல் ஆப்ஷன்ல ஒரு தெளிவான வண்டி கிடைக்கல. ரெண்டே காலுக்கு பண்ணி தரேன். சுத்தமா இருக்கு. இந்த ரேடியோ காமிக்கிறேன். ஒரு தெளிவான வண்டி, ஸ்விஃப்ட் இன்ஜின், ஒரு தெளிவா இருக்கு. ரேஸ் பண்ணுவா. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க மாட்டோம். பக்கா கண்டிஷன். இந்த ஸ்டிக்ல காமிக்கிறேன், கை வச்சு ரேஸ் பண்ணுவா. ஆயில் போக அடிக்காதுங்க, பாத்துங்க, தெளிவா காமிப்போம். ஆ ரேஸ் பண்ணுவா.
நல்லா இருக்குங்க வண்டி. ரெண்டே கால் பண்ணி தரேன். ரெண்டு ஓனரு, ஃபுல் ஆப்ஷன், ரெண்டாயிரத்தி பதினொன்னுங்க. வண்டி பாருங்க, நீட்டா இருக்கு. லிமிடெட் வெர்ஷன் வண்டிங்க. அப்போதைக்கு லிமிடெட் வெர்ஷன்ல எடுத்திருக்காங்க. பக்கா கண்டிஷனு. கொடுத்தா எல்லாமே தெளிவா கொடுப்போம். ஒண்ணு ஒண்ணு நான் ஷாப் வீடியோ, சிங்கிள் வீடியோ எல்லாமே ஃபுல்லா காமிப்பேங்க. என்னால முடிஞ்சிருக்கும் எல்லாம் காமிச்சிருவோம். டயர்ல இருந்து எல்லாமே தெளிவு, ஒரு பக்கா கண்டிஷன் இருக்கிற வண்டி. உள்ள பாருங்க, சுத்தமா இருக்கும். ரெண்டே காலுக்கு பண்ணி தரேன். ஒரு நீட்டா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணி ஒட்டிருக்காங்க. அவங்க ஆசைக்கு எப்படி பண்ணணுமோ அது மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. ஒருத்தர் வச்சுனுங்க பொருள் சுத்தமா வச்சிருக்காங்க. எழுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு, நீட்டா இருக்கு. இனோவாக்கு பண்ற மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. நல்லா பக்கா கண்டிஷன் வண்டி, ஒரு தெளிவான வண்டி. இது பாருங்க, இந்த இதுவும் பிச்சு பார்த்துடலாம். பக்காவா இருக்கணுங்க. ஆஹ் இருக்குங்க, ஒரிஜினாலிட்டி இருக்கு, ஒரிஜினாலிட்டியோட இருக்கு. ஆயில் அடிக்க கூடாது, எல்லாமே சுத்தமா இருக்கணும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்றீங்க, யூடியூப்ல கமெண்ட் பண்றீங்க, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். என்ன கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன மதிச்சு இவ்வளவு நாள் பண்ணி இருக்கீங்க பாருங்க, அதுக்கே நான் உங்களுக்கு நன்றி நான் சொல்லணும். அந்த கடமைப்பட்டிருக்கேன். சுத்தமான வண்டி, பக்கா கண்டிஷனு, ஒரு தெளிவா இருக்கு. இந்த பேக் சைடு பாருங்க, இந்த மாதிரி டிக்கி வந்து வராது. இந்த மாதிரி டிக்கி வந்திருக்குன்னா லிமிடெட் வெர்ஷன். அப்பயே ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் அது மாதிரி வரும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே வந்திருக்குன்னா லிமிடெட் வெர்ஷன் எடுத்திருக்காங்க. வண்டி சுத்தமா இருக்கு, நீட்டா இருக்கிற வண்டி. இதை பாருங்க, எல்லா பக்கமும் காமிச்சிடுறேன். ஒரு தெளிவா இருக்கிற வண்டி, டாப்ல இருந்து எல்லாமே கரெக்டா இருக்கும். பிஸ்மில்லா காசுல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். டயர்ல இருந்து எல்லாமே நீட்டா இருக்கு. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒரு லோ பட்ஜெட்டுக்கு சுத்தமா இருக்க வண்டி. நேர்ல வந்து பாருங்க. ஒரு லோ பட்ஜெட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு லாஸ்ட், ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி, ஏசி ஃபுல் கூலிங்கு, பக்கா கண்டிஷனுங்க. நேர்ல வந்து பாருங்க. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வாங்கி தரேன். கஸ்டமர் ஒண்ணு தொண்ணூறு கேக்குறாரு, இருபதாயிரம் நானே குறைச்சிட்டேன். ஒண்ணு எழுபது பண்ணி தரேன். நாலு டயர் புதுசு. பாருங்க, ரேஸ் பண்ணுவா. ரேடியேட்டர் சர்க்கஸ்ல இருந்து எல்லாமே தெளிவா இருக்குங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். பக்கா கண்டிஷன். ஸ்டிக்கில் கை வைக்கிறேன், ஆனா இங்க உஷாரா கை வைக்கணுங்க. பக்கத்துல பெல்ட் வரும். ஆஹ் ரேஸ் பண்ணுவா. பக்காவா இருக்குங்க, தெளிவான வண்டி, சுத்தமா இருக்கும். நூறு வைக்கிறேன். ஆஹ் ரேஸ் பண்ணுவா. லோ பட்ஜெட்டோ ஹை பட்ஜெட்டோ எல்லாமே இன்ஜின் சுத்தமா இருக்கணும், ஆயில் அடிக்கக்கூடாது, ஏசி ஒர்க் இருக்கணும், டயர் நல்லா இருக்கணுங்க. இந்த மாதிரி இருந்தாலும் நம்ம கொடுப்போம். சூப்பர் கலருங்க, பாக் கலர் வண்டி, பக்காவா இருக்கு. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். நாலு டயர் புது டயரு, ஏசி ஒர்க்கிங்க. ஏசி ஒர்க் இல்லாம என்னைக்குமே கொடுக்க மாட்டேன். பக்கா கண்டிஷன், ரெண்டே ஓனர் தாங்க. லோ பட்ஜெட்னா மூணு ஓனர் நாலு ஓனர் இல்ல. இங்க ஒரு வண்டி கூட இல்ல மூணு ஓனர் வண்டிங்க. ரெண்டு ஓனர் ஒரு ஓனர், மோஸ்ட்லி ஒரு ஓனர் அதிகமா இருக்கும் என்கிட்ட. ரெண்டு ஓனர் வரும், அவ்வளவுதாங்க. தந்தா நல்ல பொருள் கொடுப்போங்க. இனோவா மட்டும் தான் மூணு ஓனர் வரும். ஏன்னா இனோவா கிடைக்கிறதே ரொம்ப ரேரு, ரேரா கிடைக்குது இனோவா எர்டிகா, அது மட்டும் தாங்க மூணு ஓனர் வரும். மற்ற வண்டிங்கெல்லாம் ஒரு ஓனர் ரெண்டு ஓனர் தான். இந்த சுத்தமா இருக்கிற பொருள், ஒரு தெளிவான வண்டி. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். பிஸ்மில்லா காசு நம்புறீங்க, நல்ல பொருள் எடுத்து போறீங்க. நிறைய பேர் என்னால வெயிட் பண்ணி நிக்கீங்க, நான் வீடியோ போடுவேன் பார்த்துட்டு எடுக்கலான்னு. வெயிட் பண்றவங்களுக்கு எல்லாம் டாப்பா வண்டி கொடுப்போம். சிங்கிள் ஓனரு, சிங்கிள் ஓனர்ல இருந்து ரெண்டு ஓனர்ல இருந்து எல்லாமே போட்டிருக்கேன் பாருங்க. நிறைய வண்டி சிங்கிள் ஓனருங்க. இதுல நிறைய வண்டி சிங்கிள் ஓனர் தான், எல்லாமே பாருங்க. இது ரெண்டு ஓனரு, ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். சுத்தமா இருக்கனால வந்து பாருங்க.
உங்களுக்கு எல்லாமே காமிச்சிருப்பேங்க. இதுவும் சிங்கிள் ஓனரு. நாளைக்கு வீடியோ போறேன். ஷாப் வீடியோனாலே நான் எந்த பொறுத்தவரைக்கும் இருக்கோம், ஒரு ஓனர் ரெண்டு ஓனர் அப்படியே இனோவா எர்டிகா இந்த மாதிரி வண்டி தான் மூணு ஓனர் வரும். நல்ல பொருள் மட்டும் தான் நாங்கள் கொடுப்போம். நல்லா எடுத்துன்னு போகணும். அது மாதிரி தான் எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் சிங்கிளா எல்லாமே காமிச்சிருப்பேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்றீங்க. பண்றவங்களாம் ரொம்ப ரொம்ப நன்றி. எடுத்தவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சுத்தமா கொடுப்பேன். இந்த மாதிரி வண்டிலாம் ஆறு லட்சம் ரூபாய் கீழே இல்லை. நீங்க தேடி பாருங்க, தேடிட்டே வாங்க. இதெல்லாம் பாருங்க, லோ பட்ஜெட்டுக்கு சுத்தமா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஐ டுவெண்ட்டிலாம் எப்பனா ஒரு டைம் தான் வருது. சுத்தமா இருக்கிற வண்டி தரேன். சேனலை கமெண்ட் பண்ணினே வாங்க, நம்புங்க, நல்ல பொருள் கொடுப்போம். இந்த வீடியோ பெருசா தான் இருக்கும். இவ்வளவு நேரம் என்னை மதிச்சு இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.
லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.
இவ்வளவு நேரம் என் வீடியோ மதிச்சு இது அரை மணி நேரத்துக்கு மேல பார்த்துருப்பீங்க. பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதை பாருங்க, என் பையன் பேசுறான்.
வீடியோவை லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Hundred thousand hundred thousand subscriber ஆகணும். சிக்ஸ்டி தௌசண்ட் தான் இருக்குது. ஹண்ட்ரட் தௌசண்ட் வரைக்கும் போய் போக வைங்க. நன்றி.
இவ்வளவு நேரம் பார்த்தது ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பிஸ்மில்லா காசை பார்த்து நேரங்க, மிஸ் பண்ணாதீங்க. இந்த முறை லட்டுமே வந்திருக்கு. ஒரு ஒரு வண்டியும் லேட்டா போட்டாலும் லேட்டஸ்டா போடுவோம். நல்ல போடுறீங்க, மக்களுக்காக நாங்க தேடி எடுத்திருக்கோம். சேனல்ல கமெண்ட் பண்றவங்க எல்லாருக்கும் நன்றி. பிஸ்மில்லா காசை பாருங்க, கால் பண்ணிட்டாங்க, வீடியோ பாருங்க. நன்றிங்க.